வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இப்ப நான் சொல்ற ஒரு உண்மை உங்க வாழ்க்கைய அமைதியா குலுக்க போகுது. நீங்க இப்போ இந்த வீடியோவுக்கு வந்ததுக்கே ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை புத்தர் தான் சொல்றாரு. நீங்க நல்ல மனுஷன்தான், யாருக்கும் கெட்டது நினைக்கல. ஆனா மனசுக்குள்ள மட்டும் எப்பவும் ஒரு சுமை இருந்துகிட்டே இருக்குது. இந்த கேள்வி உங்களுக்கு ஃபெமிலியரா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ முழுசா உங்களுக்கு மட்டும்தான். இந்த நிமிஷம் கூட உங்க மனசு கனமா அல்லது பாரமா இருக்குதா? கமெண்ட் செக்ஷன்ல நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு எழுதுங்க. நீங்க தனியா இல்லைன்னு உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்ற மாதிரி இருக்கும். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கௌதம புத்தர் ஒரு விஷயத்தை தெளிவா சொன்னார். என்னன்னா, மனசுதான் மனுஷனை கட்டுப்படுத்துதா அல்லது மனுஷன் மனச கட்டுப்படுத்துறானா? இந்த மாதிரி புத்தர் சொன்ன வாழ்க்கை உண்மைகள், நடைமுறை மன அமைதி, நம்ம வாழ்க்கைக்கு நேரா பயன்படுற பேச்சுக்களை தொடர்ந்து கேட்கணும்னா புத்தரின் கதைகள் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா இங்கே கதை இல்ல, உங்க வாழ்க்கை தான். இந்த வீடியோ ஆரம்பத்திலேயே உங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்த தொட்டுச்சுன்னா இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு ஷேர் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கலாம். இப்போ கவனமா கேளுங்க. புத்தர் சொன்ன அந்த உண்மை நீங்க தினமும் தவற விடுற ஒரே ஒரு விஷயம். இதுதான் உங்க வாழ்க்கையை மாற விடாம பிடிச்சு வைக்குது. இந்த உண்மைய இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்க வாழ்க்கையில ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும். நண்பர்களே, இப்போ இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. சும்மா டைம் பாஸுக்காக நீங்க இங்க வரல. உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு கனமா இருக்குது. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? காலையில எந்திரிச்சதுல இருந்து மனசு ஏதோ ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே இருக்கு. வேலைக்கு போனா உடம்பு தான் வேலைக்கு போகுது. ஆனா மனசு எங்கேயோ அலைப்பாயுது. வீட்டுக்கு வந்தாலும் நிம்மதியா இருக்க முடியல. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீலிங் தானே? வெளியில பார்த்தா இவனுக்கு வேலை இருக்கு, இவளுக்கு குடும்பம் இருக்கு, எல்லாம் ஓகே மாதிரி தான். ஆனா உண்மையில மனசுக்குள்ள மட்டும் ஒரு அமைதி இல்ல. காரணமே இல்லாம சோர்வு, காரணம் இல்லாம கோபம், காரணமே இல்லாம பயம். ஏன் இப்படின்னு கூட தெரியாது. நீங்க கெட்ட மனுஷன் இல்ல, யாருக்கும் கெடுதல் செய்யவும் நினைக்கல. குடும்பத்தை காப்பாத்தணும்னு போராடுறீங்க. நாளை நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்றீங்க. ஆனா இவ்ளோ செய்தும் என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி? எனக்கு மட்டும் ஏன் நிம்மதி இல்ல? அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ராத்திரி படுத்தாதான் உண்மை ஆரம்பமாகுது. தூக்கம் வரல, ஃபோன் எடுத்தா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சீலிங்கை பார்த்துக்கிட்டே யோசனை ஓடுது. அப்போதான் என்னதான் நடக்குது என் வாழ்க்கையிலன்னு நீங்களே உங்களிடம் கேட்கிறீங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன். இது பண பிரச்சனை மட்டும் இல்ல. இது வேலை பிரச்சனை மட்டும் இல்ல. இது யாரோ ஒருத்தர் காரணமும் இல்ல. இதெல்லாம் நம்ம மனசுதான். நம்ம மேல ஃபுல்லா கண்ட்ரோல் எடுத்துருச்சு. நேத்து நடந்தத மறக்க முடியல. நாளைக்கு என்ன ஆகும்னு பயமா இருக்கு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இப்ப இருக்கிற இந்த நிமிஷத்தை முழுசா மிஸ் ஆயிருது. இப்ப நான் சொல்றதுல ஒன்னாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்க தனியா இல்ல. நம்ம எல்லோரும் இதே இடத்துல தான் நிக்கிறோம். இந்த நிலையில தான் ஒரு மனுஷன் இதையே மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு ஒரு பெரிய கேள்வியோட புத்தர்கிட்ட போறான். அவன் கேட்ட அந்த கேள்வி இப்போ நான் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற அதே கேள்விதான். அடுத்த பகுதியை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா அங்கதான் உண்மையான திருப்பமே ஆரம்பமாகுது. ஒரு மனுஷன் மனசு முழுக்க குழப்பத்தோட ஒருத்தரை தேடி போறான். அந்த ஒருத்தர் தான் கௌதம புத்தர். அவன் யாருன்னு நினைக்காதீங்க. அவன் நீங்களாவும் இருக்கலாம், அல்லது நானா கூட இருக்கலாம். அவன் வாழ்க்கையில பெரிய கெடுதல் எதுவுமே செய்யல. அவன் யாரையும் ஏமாத்தல. அவன் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கல. நல்லாதான் வாழ முயற்சி பண்றான். ஆனா அவன் மனசு மட்டும் எப்போதுமே சோர்வா இருக்கு. அவன் புத்தர்கிட்ட கேட்டான், ஐயா, நான் யாருக்கும் கெட்டது செய்யல, யாரையும் ஏமாத்தல, நல்ல மனுஷனா தானே இருக்க முயற்சி பண்றேன். ஆனா என் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? என் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி கூட இல்ல. என் சந்தோஷமே தங்க மாட்டேங்குது. இப்படின்னு அவன் புத்தர்கிட்ட புலம்பிட்டே இருந்தான். அவன் இத கேட்டப்போவே கோபத்தோட இல்ல, கண்ணீரோட தான் கேட்டான். ஏன்னா அவனுக்கு பதில் வேண்டும்னு இல்ல, நிம்மதி வேண்டும்னு தான் அவன் கண்ணீரோட கேட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் தொடர்ந்தான். ஐயா, என் மனசு ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்க மாட்டேங்குது. நேத்து நடந்ததை நினைச்சு இன்னைக்கும் வலிக்குது. நாளைக்கு என்ன ஆகும்னு பயமாவே இருக்கு. இதுக்கு நடுவுல நான் எப்ப வாழ்றேன்னு எனக்கே தெரியல.
இப்போ இதை கேட்டுட்டு உங்க மனசுக்குள்ள இதெல்லாம் எனக்கும் தான் நடக்குதுன்னு தோணுதா? அப்படின்னா நீங்க தான் அந்த மனிதன். இந்த இடத்துல புத்தர் உடனே பதில் சொல்லல. ஒரு வார்த்தை கூட அவர் பேசல. அந்த அமைதி அதுவே ஒரு பதிலா இருந்துச்சு. அந்த மனிதன் புத்தர் ஏதாவது பெரிய மந்திரம் சொல்லுவாரு, ஒரு தீர்வு கொடுப்பாருன்னு நினைச்சான். ஆனா புத்தர் சொன்னது அவன் எதிர்பார்க்காத ஒன்று. அந்த வார்த்தை அவனோட வாழ்க்கையை மட்டும் இல்ல, கேட்கிற ஒவ்வொரு மனிதனோட மனசையும் குலுக்கியது. புத்தர் சொன்ன அந்த ஒரு வரி நீங்க உங்களை நீங்களே வேற மாதிரி பார்க்க வைக்கும். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா அங்கேதான் உண்மையான திருப்பமே காத்துக்கிட்டு இருக்கு. அந்த மனுஷன் எல்லாத்தையும் புத்தர்கிட்ட சொல்லி முடிச்சதும் புத்தர் அவனை பார்த்தார். அவன் கண்ணை பார்த்தார். அப்புறம் மெதுவா சொன்னாரு, நீ யாரையும் கெடுக்கல, ஆனா தினமும் ஒருத்தனை நீயே அழிச்சுக்கிட்டு இருக்க. இத கேட்ட அந்த மனுஷனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயா, நானா? யாரையா? நான் யார அழிக்கிறேன் அப்படின்னு கேட்டான். நீ உன்னையே. இப்ப இந்த வார்த்தை உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு குத்தியது மாதிரி தோணுதா? அதுதான் உண்மை. புத்தர் தொடர்ந்தார். நீ யாரோ ஒருத்தரால காயப்படல. உன் வாழ்க்கை உன்னை வலிக்க வைக்கல. நீ நினைக்கிற விதம்தான் உன்னை தினமும் காயப்படுத்துது. நேத்து நடந்த விஷயம் இன்னைக்கு உன்னை அடிக்குது. நாளைக்கு நடக்காத விஷயம் இப்பவே உன்னை பயம்புறுத்துது. இந்த ரெண்டுக்குள்ள நீ இப்போ இருக்கிற இந்த நிமிஷத்தை கொன்னுட்டு இருக்கிற. இத கேட்டதும் அந்த மனுஷனால பேசவே முடியல. அதே மாதிரி இப்போ நீங்களும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? புத்தர் சொல்றாரு, வாழ்க்கை உன்னை சிறை பிடிக்கல, உன் மனசுதான் உன்னை கட்டி போட்டிருக்கு. இப்ப நேர்மையா சொல்லுங்க, உங்க பிரச்சனை வெளியில இருக்கா இல்ல உங்க மனசுக்குள்ள இருக்கா? அந்த மனுஷன் நினைச்சா, இப்போ என்ன பண்ண, இதுக்கு தீர்வு இருக்கா? அதே கேள்விதான் இப்போ உங்க மனசுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். புத்தர் சொன்ன அந்த ஒரு எளிய விஷயம் ஒரு பிரச்சனையை கூட சிறியதாக மாற்றும். அந்த மனுஷன் அமைதியா நின்னுகிட்டு இருந்தான். புத்தர் சொன்ன வார்த்தைகள் அவனுக்குள்ள அப்படியே இறங்கிடுச்சு. அவன் மெதுவா கேட்டான், அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணணும் ஐயா அப்படின்னு கேட்டான். புத்தர் அமைதியா சிரிச்சாரு. நீ பெரிய விஷயம் எதுவும் பண்ண வேண்டாம். முதல்ல கவனி.
எதையும் உடனே மாற்ற முயற்சி பண்ணாத. எதையும் உடனே சரி செய்ய ஓடாத. முதல்ல கவனி. கவனி என்றால் என்ன? யோசனை வராம இருக்கணும்னு இல்ல, கோபம் வரக்கூடாதுன்னு இல்ல. வரட்டும், ஆனா அதுக்குள்ள நீ போகவே போகாத. கோபம் வந்தா உடனே பேசாத, உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணாத. இப்போ எனக்கும் கோபம் வருதுன்னு மனசுக்குள்ள கவனி. பயம் வந்துச்சுன்னா ஓடாத, அந்த பயத்தை எதிர்த்து நிக்காத. இப்போ பயம் வருதுன்னு கவனி. கவலை வந்தா அதை தள்ளாத, அதுக்குள்ளேயே மூழ்கியும் போகாத. சும்மா பொறுமையா அதை கவனி. நீ கவனிக்க ஆரம்பிச்ச நிமிஷத்திலிருந்து அந்த உணர்வு உன் மேல அதிகாரத்தை இழக்க ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு சொல்றேன், இந்த நிமிஷம் ஒரு மூச்சு உள்ள போகுது, ஒரு மூச்சு வெளியே போகுது. அதை மட்டும் கவனிங்க. மூச்ச மாற்றவே வேண்டாம், மனச அடக்க வேண்டாம், கவனிச்சா மட்டும் போதும். கவனிப்பவன் வலிக்குள்ள சிக்க மாட்டான். பிரச்சனைக்கும் தனக்கும் இடையே சிறிய இடைவெளியை உருவாக்குவான். அந்த இடைவெளி தான் அமைதி. இன்னைக்கு மட்டும் இதை ட்ரை பண்ணுங்க. ராத்திரி தூங்க முன்னாடி போனை கீழே வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் மூச்ச பொறுமையா கவனிங்க. அதுக்கப்புறம் தான் புத்தர் சொன்ன அமைதி உங்களுக்கு புரியும். அந்த மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான், வாழ்க்கையை மாற்ற வெளியே எதுவும் தேவையில்ல, மனச கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும். இப்போ இதை கேட்கிற நீங்களும் இதே இடத்துல தான் நிக்கிறீங்க. அடுத்த பகுதியில இந்த உண்மைய உங்க வாழ்க்கையோட எப்படி இணைக்கிறோம்னு நாம பேச போறோம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா என் வாழ்க்கையில இதை எப்படி யூஸ் பண்றது? அதுக்கு தான் இப்ப சொல்றேன், நிஜ வாழ்க்கை உதாரணங்களோட. வேலையில யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா உடனே என்ன பண்றோம்? கோவப்படுறோம், அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறோம், நாள் முழுக்க அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்சர்வ் மெத்தட் எப்படி? அந்த நிமிஷம் பேசாதீங்க, மனசுக்குள்ள சொல்லுங்க, இப்போ எனக்கு கோபம் வருது. அதுக்கப்புறம் ஒரு மூச்சு, இன்னொரு மூச்சு, அந்த கோபத்தை கவனிங்க. அதிசயம் என்ன தெரியுமா? கோபம் இருக்குமே தவிர அது உங்களை கட்டுப்படுத்தாது.
இரண்டாவது உதாரணம், வீட்ல கணவன் மனைவி சண்டை, பெற்றோரோட அழுத்தம், யாரோ சொன்ன ஒரு வார்த்தை. முன்னாடி என்ன பண்ணினோம்? உடனே ரியாக்ட் பண்ணோம், வார்த்தை வார்த்தையா காயம். ஆனா இப்போ கவனி, இப்போ எனக்கு வலி, இப்போ மனசு கனமா இருக்கு. கவனிச்சா என்ன ஆகும்? வலி இருக்கும், ஆனா சண்டை பெருசாகாது. எக்ஸாம்பிள் 3, பணம் வருது, ஆனா நிலைக்க மாட்டேங்குது. நாளைக்கு என்ன ஆக போறோங்கிறது பயம். இந்த பயம் வந்ததும் இப்போ பயம் வருதுன்னு நேர்மையா ஒதுக்குங்க. புத்தர் சொன்ன மாதிரி பயத்தை தள்ளாதீங்க, அதுக்குள்ள போகாதீங்க. கவனிங்க, பயம் குறையும். ஆமா, மெதுவா. ஏன்னா பயம் கவனிப்ப தாங்க முடியாது. நாலாவது உதாரணம், ராத்திரி தூக்கம் வரலையா? மனசு ஓடிக்கிட்டே இருக்கு, பழைய நினைவுகள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ என்ன பண்ணணும்? படுக்கையில அப்படியே படுங்க. மூச்சு வர்றத போறத கவனிங்க. அப்போ நடுவுல யோசனை வந்துச்சுன்னா யோசனைய கவனிங்க, அதோட ஃபைட் பண்ணாதீங்க. சில நிமிஷத்துல மனசு தானா சோர்ந்து அமைதியாகும். பிரச்சனைய உடனே தீர்க்காது, ஆனா உங்களை பிரச்சனையில உடைய விடாது. இன்னைக்கு மட்டும் ஒரு சிச்சுவேஷன்ல ரியாக்ட் பண்ணாம அப்சர்வ் பண்ணி பாருங்க. நாளை இல்ல, இப்போ இல்ல, இன்னைக்கு மட்டும். அந்த மனிதன் புரிஞ்சுக்கிட்டான், வாழ்க்கை வெளியே மாற வேண்டியதில்ல, முதல்ல மனசு மாறணும். அதே உண்மைதான் இப்போ உங்களுக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்குள்ள எதையாவது அசைச்சிருந்ததா? அதுக்கான ஒரு சின்ன ஆக்ஷன் நீங்க எடுக்கணும். அதை தான் அடுத்த கடைசி பகுதியில் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ இங்க முடியுது. ஆனா உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த சத்தம் கொஞ்சம் அமைதியாச்சுன்னா அதுதான் இந்த வீடியோவோட உண்மையான வெற்றி. இந்த வீடியோல ஒரு வரி, ஒரு உண்மை உங்க மனசை தொட்டிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல அமைதின்னு ஒரு வார்த்தையை மட்டும் எழுதுங்க. நீங்க தனியா இல்லைன்னு நீங்களே உங்களுக்குள்ள சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ உங்க வாழ்க்கையில ஒருத்தர் இருக்கலாம், மனசு கனமா இருக்கிறவரு, தூக்கம் வராதவரு, வாழ்க்கை புரியாம தவிக்கிறவரு. அவங்களுக்கு இந்த வீடியோ உதவும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயங்காம அவங்களுக்கு இத ஷேர் பண்ணுங்க. ஒரு ஷேர் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கலாம். நீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நேரா பயன்படும் பேச்சு, மனசை அமைதியாக்குற உண்மைகள், கௌதம புத்தர் சொன்ன நடைமுறை வாழ்க்கை வழிகள் தொடர்ந்து கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா புத்தரின் கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உடனே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த சேனல் டைம் பாஸ் இல்ல, உங்க வாழ்க்கைக்கு ஒரு துணை.
நினைவுல வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையை மாற்ற யாரும் வெளியில இருந்து வரமாட்டாங்க. நீங்க தான் அந்த மாற்றம். அடுத்த வீடியோல இன்னொரு உண்மையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை நீங்க கவனிங்க, உங்க மனச கவனிங்க. நன்றி, வணக்கம்.